அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா, அப்படி இல்லைன்னா பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா, எப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்க பெறப்போகும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. எந்த ஒரு காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து தெரிய வேண்டியும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பணியிடத்துல கவனமா இருக்க பாருங்க. சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. குடும்பத்துல விருந்தினர் வருகையால திடீர் செலவுகள் ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியும் இருக்கலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வதும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால வாக்குவாதம் ஏற்பட்டு குடும்பத்துல பிரச்சனை உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி நெருப்பு, ஆயுதம் இவற்றை கையாளும் பொழுதும் வாகனங்களில் செல்லும் போதும் அதீத அளவில் கவனத்துடன் இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சொந்த வேலை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முடிய பெறும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பாங்க. மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. பாடங்களில் சந்தேகம் நீங்கி படிக்கிறதும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. பணவரத்து திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பக்தியில நாட்டம் ஏற்படுங்க.
பணவரத்து சற்று அதிகரிக்கலாம். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். உதவிகளை செய்து மன திருப்தி அடைவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதம் காரியங்களில் இருந்த தாமதமான போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடுங்க. உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு வெறும் பேச்சு கிடையாது, மதிப்புள்ள பேச்சு அப்படின்னு மற்றவர்கள் நினைக்கவும் ஆரம்பிச்சிடுவாங்க. உங்களது உடைமைகளை சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி வாகனங்களில் செல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் வேகமான போக்கு காணப்படும். சரக்குகளை அனுப்பும் போதும் பாதுகாத்து வைக்கும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கிடப்பில் இருந்த கடன்கள் அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பைசலாக ஆரம்பிச்சிடும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. செய்யக்கூடிய வேலை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் சிலருக்கு உண்டாகத்தான் செய்யும். அதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்களால் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்ல நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஒரு விஷயத்தை கையாள வேண்டியது அவசியமாகிறது. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலையை வரலாம் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாக இருக்க பாருங்க. பெண்கள் உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது ரொம்ப நல்லது. வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவதும் நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு இழுபறி நிலை மாறி மனம் மகிழும்படியாக அனைத்தும் நடந்து முடியும். தொழில் மந்தமாகத்தான் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க பாருங்க. பணவரத்து இருக்கும். பணிகள் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். அரசியல் துறையினருக்கு மேலிடத்தில் இருப்பவர்களிடம் இருந்த மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படுங்க. அதனால கொஞ்சமா அனுசரித்து போங்க. எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பதவிகள் பற்றிய கவலை உங்களுக்கு உண்டாகலாம். அதனால நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு வெற்றியை தருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில அதிக கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. கவனமாக அடுத்தவர்களிடம் பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த ஜூன் மாதம் எடுத்த முயற்சிகள் கைகூடுங்க. வரவுக்கேற்ற செலவு ஏற்படும். எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகும். மன தைரியம் அதிகரித்து காணப்படும். மற்றவர்களால் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு நீங்க ஆளாக நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கவனமாயிருங்க.
கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு உடனடியாக நீங்கும். திடீர் கோபம் உங்களுக்கு உண்டாகலாம். அதே மாதிரி இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் செலவுகள் சற்று அதிகரிக்குங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களின் செயல்களால் உங்களுக்கு கோபம் உண்டாகலாம். நிதானமாக அவர்களிடம் பேசுவது நன்மையை தரும். பழைய பாக்கிகளை வசூலிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. உத்தியோகம் தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. பெற்றோர்கள் வகையில் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். முக்கியமான விஷயங்கள்ல கவனத்தை அதிகம் செலுத்துங்க. பணவரவு திருப்தியாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்க தவறாம காப்பாற்றுவீங்க. வாகனம், வீடு போன்றவற்றால அதிக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களிடம் ஒரு அளவோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்க பெரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீக பயணம் செல்வதில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகுந்த கவனத்தோடு இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய வேலையில நல்ல வெற்றியை காண்பாங்க. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கப்பெறும். உத்தியோக பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் அதிவேகமாக நடைபெறும். தொழில் முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது எந்த ஒரு முடிவுகளையும் கொஞ்சம் கவனமாக எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா அதனால நிறைய இடையூறுகளை நீங்க சந்திக்க நேரிடலாம். எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி இருக்க பாருங்க. உங்களுடைய அன்றாட பணிகள்ல முழு கவனத்தை செலுத்தினா நல்ல பலன்களை பெற முடியும். தொட்ட காரியத்துல எல்லாவற்றிலையுமே நல்ல வெற்றி கிடைக்க பெறும். குடும்பத்துல எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தவர்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைக்காம இருப்பது நன்மையை தரும். ஏற்கனவே பாதியில நின்ற பணிகள் மீண்டும் தொடங்குவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக ஒரு சில காரியங்கள் நடைபெறலாம் அப்படிங்கிறதுனால எதையுமே திட்டமிட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடுகளை தவறாம மேற்கொள்ள பாருங்க. குடும்பத்துல உள்ளவர்களால சந்தோஷம் ஏற்பட செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்தீங்க அப்படின்னா நன்மையை தரக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் சில இக்கட்டான சூழ்நிலைகளில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வருவாங்க. பண நெருக்கடி அப்படிங்கிறது ஓரளவிற்கு குறைய ஆரம்பிச்சிடும். கொடுக்கல் வாங்கல்ல மிகுந்த கவனம் செலுத்த பாருங்க. உங்களுடைய காரிய வெற்றிக்கு தேவையான அனைத்து உதவியுமே கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு அதிகரித்து காணப்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்களும் தீரப்பெறும். தொழிலில் பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து மூழ்கி விடாமல் உங்களால் முடிந்ததை கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இதன் விளைவாக ஒரு நல்ல பலனை இறுதியில் உங்களால் பெற முடியும். அதிகப்படியான பயணங்களை மேற்கொள்ள வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி பணவரவு அதிகரித்து காணப்படும். உடன்பிறப்பு மற்றும் பெற்றோர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பெற்றோர்களின் ஆலோசனை முக்கியமான நேரத்தில் கிடைக்கப்பெறும். உடன்பிறப்புகளினுடைய ஆதரவும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்களால் உதவியும் கிடைக்கும். பெண்களால் சில தொந்தரவுகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்த கடன் வசதியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளியிடத்துல கடன் வாங்கி அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே திருப்தியான உறவு காணப்படுங்க. பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லையும் நீங்க பெறும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம். தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். பயணத்தில் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். புது வண்டி வாகனங்களை வாங்க முயற்சி பண்ணுவீங்க. புது சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க.